வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி முப்பத்தி மூன்றாவது நினைவு தினத்தில் கரூரில் காங்கிரஸ் கட்சியினர் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி முப்பத்தி மூன்றாவது நினைவு தினம் கரூரில் அனுசரிக்கப்பட்டது. நாடாளுமன்ற தேர்தலின் போது பிரச்சாரத்திற்காக தமிழகத்திற்கு வந்த ராஜீவ்காந்தி ஸ்ரீ பெரும்புதூர் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் புலிகளின் தற்கொலை படை பிரிவினர் மனித குண்டாக மாறி வெடித்ததில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் இதே நாளில் பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. கரூர் ஜவகர் பஜார் காமராஜர் சிலையின் முன்பு மறைந்த ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு கரூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட பொருளாளர் மெய்ஞானமூர்த்தி தலைமையில் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்றனர்.
போற்றி வளர்க்கவும், மக்களுடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் மற்றும் நற்பண்புகளுக்கும் ஊர் விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடுவோம்.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கரூர் மாமன்ற உறுப்பினரும் கட்சி மாவட்ட துணைத் தலைவருமான Stephen Babu, S C S T பிரிவின் மாவட்ட தலைவர் ஜாகர் உசேன், மாவட்ட பொதுச் செயலாளர் கணிகண்ணன், மாவட்ட துணை பொருளாளர் கணேசன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பயங்கரவாத எதிர்ப்பு உறுதிமொழியை ஏற்றனர். மேலும் மறைந்த தங்கள் தலைவருக்கு இதய அஞ்சலி செலுத்தினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜி த்ரீ ஆன்லைன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.